பாஜகவிற்கு எதிராக அங்க இருக்கிற காங்கிரசும் சமாஜ்வாதியும் திசை திருப்புது. பாஜக ஆட்சி இருக்கிற உத்தரப்பிரதேசத்துல இப்படிதான் இஸ்லாமியர்கள் வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க. இதுக்கு பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இது நீதிமன்றத்தின் ஆணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஒன்று கோவிலாக இருந்து வழிபட்டால் அது கோவிலாகத்தான் இருக்கப்பட வேண்டும். மசூதியாக இருந்தால் அது மசூதியாகத்தான் வழிபட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் அது எதுவாக இருந்தது என்பதை நாம பேசவே கூடாதுன்னு அந்த சட்டம் இருக்கு. அதுல பாபர் மசூதி விவகாரத்தில் மட்டும் விதிவிலக்காக இஸ்லாமியர்கள் உணர்ச்சி வசப்பட்டால் இழப்பும் மிகப்பெரிய ஆபத்தும் அவர்கள் சந்திக்க நேரிடும். பாஜகவோடு ஒன்றுபட்டால் இஸ்லாமியர்களுக்கு உண்டு வாழ்வு. அவர்கள் ஒன்றுபடாமல் பிரிந்து சிதறி பல்வேறு வாக்கு வங்கிகளாக இருந்தால்
இதை வந்து பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பில் இருக்கிற வேலூர் இப்ராஹிம் அவர்கள் பேசலாம். ஆனா இதை மற்ற எல்லா இஸ்லாமியர்களும் பேசணும்னு நினைக்கிறதுல என்ன நியாயம் இருக்கு?
உங்களின் எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு இது மிரட்டல். நீங்க நினைச்சுக்கிட்டா நினைச்சிட்டு போங்க. எப்பொழுதெல்லாம் வெள்ளம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் புயல் வருகிறதோ அதை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். நூறு சதவீதம் ஏற்பாடு இருக்கிறது. யாரும் பயப்பட வேண்டாம். வெற்று கூச்சல் போடக்கூடியவராகத்தான் தமிழக முதல்வர் இருக்கிறார். வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஒரு முழங்கால் தண்ணியில போய் போட்டோ ஷூட் எடுக்க அதுக்கு தயார். எதுக்கு தயார் ஆகணும் நீங்க? அமைச்சர் ponmudi மீது இன்றைக்கு சேரை வாரி இறைக்கிறார்கள். சரியா வரலாம், சாணி அடிக்கவும் இந்த மக்கள் தயாராகுவாங்க.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் சிறப்பாக இருக்கு.
பல அரசியல் சம்பவங்கள் குறித்து நம்ம அவ்வப்போது பேசி வருகிறோம். அந்த வகையில உத்தரப்பிரதேசத்துல சம்பல் அப்படிங்கிற பகுதியில ஒரு மசூதியின் மீது ஆய்வு செய்ய சென்ற அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பல மசூதிகள் இருக்கிற இடம்தான் அது. நம்ம பாபர் மசூதி தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் மசூதி இருக்கிற இடங்களில் கோவில் இருக்கிறது, ஆல்ரெடி பல வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கிறது அப்படிங்கிற அதே பாபர் மசூதியை தொடர்புபடுத்தி இந்த சம்பவத்தை நம்மளால பார்க்க முடியும். அப்படின்னு நீதிமன்றம் சென்று நீதிமன்றம் வழிகாட்டுதலின் பேரில் ஆய்வுக்கு போயிருக்காங்க. ஒரு வன்முறை நடந்திருக்கிறது. மூன்றிலிருந்து ஐந்து உயிர்கள் பலி போனதாக பேசப்படுகிறது. என்ன நடக்குது சார் அந்த சம்பவத்துல?
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சம்பல் என்கிற அந்த பகுதியில் ஷாஹின் ஜாமா மஸ்ஜித் அப்படின்ற ஒரு மசூதி, அது ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்தது, பாபர் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்ற சொல்கிறாங்க. இன்றைக்கு இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது.
அந்த மசூதி.
ஆமாம், ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க பொறுப்பில் தான் அந்த மசூதி இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மசூதியில் இன்றைக்கும் மக்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அங்கே இருக்கிற ஒரு கீழமை நீதிமன்றத்தில் ஒருத்தர் ஒரு பெட்டிஷன் போடுறார். என்ன அப்படின்னா, அந்த மசூதிக்கு கீழே வந்து ஹரிஹர் மந்திர் இருக்கிறது, கோவில் இருக்குது.
ம் ம்
ஸோ அதனால் எங்களுக்கு வந்து அங்கே கோவில் இருப்பதனால அதை மீட்டு தரணும் அப்படின்னு போடுறாரு. பெட்டிஷன் போடுறதே காலையில் போடுறாரு.
ம்
ஒரு நாலு மணிக்கெலாம் உடனே நீதிமன்ற நீதிபதி வந்து ஆணையிடுறாரு, நாளைக்கே போய் அந்த இடத்த தோண்டி பாருங்க அப்படின்னு தொல்பொருள் ஆய்வுத்துறைக்கு.
ஓகே.
சம்மந்தப்பட்ட அந்த மஸ்ஜித் கமிட்டிக்கு எதுவுமே தெரியாது, சம்மந்தப்பட்ட சிறுபான்மை நல அமைச்சகத்துக்கு எதுவுமே தெரியாது, எந்த நோட்டீஸும் அனுப்பலை. உடனடியாக அவர் போட்ட உடனே அடுத்த நாள் அவங்க போய் தோன்றுவதற்கு போகிறாங்க. ஸோ இது உங்களுக்கு பெரிய அதிர்ச்சி, என்னடா இது பயம். ஏன்னா ஆல்ரெடி பாபர் மசூதி விவகாரத்தில் இப்படித்தானே நடந்துச்சு, அதே மாதிரி காசி கோவில் இப்படி தான் இவங்க சொன்னாங்க நீதிமன்றம், அதே மாதிரி தான் இப்போ இங்கேயும் வராங்க அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது.
ஆமா, தொடக்கத்திலேயே நிகழ்ச்சி தொடக்கத்திலேயே சொன்னேன், அது மாதிரி தான் இதுவும் இருக்கும்.
அந்த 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 அச்சம், அப்போ அந்த அச்சத்தின் விளைவாக அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, முதல் நாள் பார்க்குறாங்க, இரண்டாவது நாள் மறுபடியும் ஆய்வுக்கு வரும் பொழுது மக்களை எல்லாம் திரட்டி நாங்கள் உள்ள விட மாட்டோம் அப்படின்னு அவங்க மறுக்கிறாங்க.
முதல் நாள் ஆய்வு பண்ணிட்டு தான் போறாங்க.
முதல் நாள் வந்து அவங்க பார்த்துட்டு போறாங்க, ரெண்டாவது நாள் எங்கே தோண்டணும் ஆய்வு பண்ணணும் என்பதற்கு ரொம்ப டீப்பாக வரும் பொழுது அப்போ மக்கள் வந்து அதுக்குள்ளே அசம்பிள் ஆகி அவங்க தடுக்கிறாங்க. தடுத்து நாங்கள் உள்ளே விட மாட்டோம் அப்படின்றாங்க. இயல்பாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இதை பாஜகவிற்கு எதிராக அங்கே இருக்கிற காங்கிரஸும் சமாஜ்வாதியும் திசை திருப்புது. பாஜக ஆட்சி இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் இப்படி தான் இஸ்லாமியர்கள் வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க. இதுக்கு பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இது நீதிமன்றத்தின் ஆணை. நீதிமன்றம் இப்படி அவசரப்பட்டு கொடுத்தது என்பதும், அதனால் ஐந்து உயிர்கள் பலியான பிறகு உச்ச நீதிமன்றம் போனதும், உச்ச நீதிமன்றம் அந்த கீழமை நீதிமன்றம் கொடுத்ததை வந்து உடனடியாக நிப்பாட்டி வைக்கிறாங்க. இல்லை இதை நாங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு கீழமை நீதிமன்றம் அந்த இமீடியட்டாக கொடுத்த ஆர்டரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க இப்போ. ஆனால் அதுக்குள்ள அஞ்சு உயிர் போயிருச்சு. அப்போ இது நீதிமன்றத்தின் மீது, குறிப்பாக அந்த நீதிபதி அவசரப்பட்டு எடுத்த முடிவினால் இவ்வளோ பெரிய ஒரு உயிரிழப்பும் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் இஸ்லாமியர்கள் கடும் நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறார்களே தவிர, இதுல பாஜக என்ன செய்யும்? ஒரு அரசு நீதிமன்றத்தின் ஆணை பிறப்பிக்கப்பட்டு அங்கு மக்கள் அதை எதிர்க்கிறார்கள் என்றால் அந்த ஆணையை நிறைவேற்றுவதற்கு காவல்துறையை வைத்து அந்த நீதிமன்றத்தின் ஆணையை சிறப்பாக செஞ்சு முடிக்கணுன்றது எல்லா அரசும் செய்யணும். இப்போ நீ உதாரணத்துக்கு நீதிமன்றம் சொல்லுது, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தமிழகத்தில் அந்த குடிசையெல்லாம் நீங்கள் இடிச்சிட்டு அதெல்லாம் நீர் புறம்போக்கு இடம், தூய்மைப்படுத்துங்க, சரி பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அரசு என்ன பண்ணும்? அங்கே அதிகாரிகள் போனால் கண்டிப்பாக மக்கள் எதிர்ப்பாங்க. காவல்துறையை முதல்ல குமிச்சிருவாங்க. காவல்துறை அந்த இடத்துல செக்யூர் பண்ணி எல்லா பாதுகாப்புக்கான ஏற்பாடு பண்ண பிறகு அதிகாரிகள் வருவாங்க. அதிகாரிகள் வந்து உடனடியாக அதை சரி செய்வாங்க. அதன் பிறகு இடிக்கிற வேலை நடக்கும். ஆனா சம்பளை பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சுன்னா, இது இமிடியட்டா வந்ததுனால அந்த மக்களும் உடனடியாக சேர்றாங்க.
இல்ல, அந்த சந்தேகம் அந்த மக்களுக்கும் அந்த சந்தேகம் எழும்ல.
சேர்ந்த பிறகு இருக்கு, அது அதை நான் திரும்பவும் சொல்றேன், அது நியாயமான அதிர்ச்சி, நியாயமான சந்தேகம்.
ஏன்னா அரசு பாஜக ஓகே,
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அங்க இருக்கிற பண்பட்ட தலைவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? இப்போ நீதிமன்றத்தின் மூலியமா காவல்துறையினர் வந்திருக்காங்கன்னா நம்ம காவல்துறையினரை தடுக்கக்கூடாது, எதிர்க்கக்கூடாது, காவல்துறை மேல கல்லெறியக்கூடாது, அது நமக்கே பாதகமா முடிஞ்சிடும். இவர் கீழமை நீதிமன்றம் கொடுத்துருக்குன்னா நம்ம உச்ச நீதிமன்றம் போவோம், உயர் நீதிமன்றம் போவோம், இப்படி கொடுக்கறது தப்பு அப்படின்னு நீங்க வந்து வழக்கு போடுங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய வழிபாட்டு சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்ட் இருக்கு, நைன்டீன் நைன்டி ஒன். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஒன்று கோவிலாக இருந்து வழிபட்டால் அது கோவிலாகத்தான் இருக்கப்பட வேண்டும், மசூதியாக இருந்தால் அது மசூதியாகத்தான் வழிபட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் அது எதுவாக இருந்தது என்பதை நாம பேசவே கூடாதுன்னு அந்த சட்டம் இருக்கு. அதுல பாபர் மசூதி விவகாரத்தில் மட்டும் விதிவிலக்காக இருக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பே சொன்னாங்க. பாபர் மசூதி விஷயத்துல கூட அந்த தீர்ப்பை மீண்டும் அதை வலியுறுத்தினாங்க. அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாமியர்கள் உணர்ச்சி வசப்படாம கொஞ்சம் நிதானமா யோசிச்சு உச்ச நீதிமன்றத்துக்கோ உயர் நீதிமன்றத்துக்கோ போயிருந்தா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்காது. ஆனால் அங்க இருக்கிற சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர்களும் காங்கிரசும் உங்களுடைய மசூதியும் இடிக்கப் போகிறார்கள் என்கிற ஒரு பொய் வாதத்தை வைத்த காரணத்தினால அந்த மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு காவல்துறையை திரும்பி தாக்குறாங்க, கல்லெறிகிறார்கள். அந்த கல்லெறிது கலவரமா மாறுது. பிறகு நிறைய அரசு பொது சொத்துக்கள் கொளுத்தப்படுகிறது. வன்முறை பெருகும் பொழுது ஒரு காவல்துறை தடுப்பதற்காக துப்பாக்கி சுடுதலில் லத்தி சார்ஜில் ஈடுபட்டதின் விளைவு இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக நான்கு பேர் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், உயிரிழந்திருக்கிறார்கள். ஒருத்தர் கூடுதலாக ஐந்து பேர், மொத்தம் ஐந்து பேர் இந்த சம்பவத்தில் இறந்திருக்கிறார்கள் என்று நாம வெளிப்படையாக பார்க்க முடியும்.
அவங்க ஐந்து பேரும் பொதுமக்களா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களா?
இஸ்லாமியர்கள் ஐந்து பேருமே இஸ்லாமியர்கள், ஐந்து பேருமே பள்ளிவாசல் பறிபோக போகிறது என்கிற அந்த எண்ணத்திற்காக பள்ளிவாசலை காப்பாற்றணும், மசூதியை பாதுகாக்கணும், விடக்கூடாது, இவங்களை விட்டுட்டா இடிச்சிருவாங்க, விட்டுட்டா ஏதாவது மறுபடியும் இதுக்குள்ள கோவில் இருக்குன்னு சொல்லிட்டா நாங்கள் ஐநூறு ஆண்டு காலமாக வணங்கி இந்த வழிபாட்டுத்தலம் வந்து எங்களை விட்டு போயிருமே அப்படின்ற அச்சத்தில் அங்கே உள்ள இளைஞர்கள், அங்கே உள்ள பெரியவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தடுத்த நிலையில இப்படி வந்து ஒரு பெரிய வன்முறை நடந்ததுனால அரசு அதை கொண்டு வர வேண்டும் கட்டுக்குள்ள அப்படின்றதுனால நடக்குது.
இஸ்லாமியர்
இப்போ இது வந்து சரியானதா, இது வந்து எப்படி உயிரிழப்பு நடந்துச்சு, இதில் அவர்களுக்கு என்ன இழப்பீடு தரணும், அல்லது இப்படி ஒரு வன்முறை நடப்பதற்கு திட்டமிடப்பட்டதா என்பதை விசாரிப்பதற்கு உத்தரப்பிரதேச மாநில அரசு ஒரு மூன்று பேர் கொண்ட கமிஷன் போட்டிருக்கு. அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி ஒருத்தர், முன்னாள் ஒரு ஐஏஎஸ், முன்னாள் ஐபிஎஸ்ன்னு ஒரு மூன்று நபர்கள் கொண்ட குழுவை போட்டு அவர்கள் இன்றைக்கு ஆய்வு செய்கிறாங்க. அது ரெண்டு மாதத்துக்குள்ள அறிக்கை தாக்கல் செய்யணும். ஏன்னா இனிமேல் இப்படி ஒரு உயிரிழப்போ இப்படி ஒரு பிரச்சனையும் நடக்கக்கூடாது என்று உத்தரப்பிரதேச பாஜக தலைமையிலான அரசு, மாண்புமிகு முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் தலைமையில் இருக்கிற அரசு முடிவெடுத்து இன்னைக்கு அது ஒரு பக்கம் விசாரணை போய்கிட்டு இருக்கு, மக்கள்கிட்ட கேட்குறாங்க. ஆனா இதுல என்ன பார்க்கணும்,
இல்ல, ஒரு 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 பிரச்சனை நடந்த பிறகு இது வழக்கமா நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் ஒரு மாநில அரசு காவல்துறை பாதுகாப்பு வழங்குது நீதிமன்றம் சொல்லியிருக்கிறதுங்கிற பொழுது நீதிமன்ற தீர்ப்பை ஒரு மாநில அரசு பண்ணணும் தான். ஆனா இந்த மாதிரியான சென்சிட்டிவ் இஷ்யூல கொஞ்சம் தலையிடலாம்ல. முதல முதல்வர் கூட இதை மாதிரி தொடுறப்போ ஒரு மசூதி சம்பந்தப்பட்ட ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு உத்தரப்பிரதேசத்துல, மதம் சார்ந்து இந்த மாதிரி வரப்ப கொஞ்சம் ஏதாவது இது தடுக்க முடியாத ஒரு மாநில அரசு?
கண்டிப்பாக தலையிடலாங்க. எப்ப தலையிட முடியும்? நீ உயர் நீதிமன்றமும் அப்பீல் போகணும், சம்பந்தப்பட்டவர்கள் அப்பீல் போகணும், மாநில அரசு அதனுடைய கருத்துக்களை சொல்லலாம். அப்பீல் போறதுக்கு முன்னால இவர்கள் வந்து காவல்துறையை அப்பப்பன்னு அப்பிட்டாங்கன்னா வேற சூழல் மாறி போயிருச்சுல்ல. அதாவது நீ நல்லா புரிஞ்சுக்கணும், இஸ்லாமியர்கள் உணர்ச்சி வசப்பட்டால் என்ன நடக்கும் என்பதற்கு இது இன்னொரு அடுத்த ஒரு கட்ட இழப்பு. அதுதான் நான் சொல்றேன். நீங்க அடிப்படையில பார்க்கணும். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொம்போது கரசேவகர்கள் இறந்து போயிடுறாங்க. இந்த ஐம்பத்தொம்போது கரசேவகர்கள் இறந்து போன கோத்ராவில் நடந்த கலவரம் என்பது கோத்ராவோட முடிஞ்சிருந்தா அந்த கோபத்தை அங்கு உள்ள இஸ்லாமியர்கள் அங்கே யார் வந்து அந்த ரயில் பெட்டியை எரிச்சாங்களோ அவர்கள் மீது மட்டும் மக்கள் காட்டியிருந்தா ஒரு நூறு பேரோ நூற்றி ஐம்பது பேரோ இறந்து போயிடுவாங்க. ஒரு ரெண்டாயிரம் முஸ்லீம்கள் இறந்து போகிறார்கள். பல மாவட்டங்கள்ல, கோத்ராவிலிருந்து, வதோதரால இருந்து, அகமதாபாத்திலிருந்து எல்லா இடங்களிலும் இது கலவரம் வெடிக்குது. எல்லா இடங்களிலும் மிகப்பெரிய இஸ்லாமியர்களுக்கான சேதம் ஏற்படுதுன்னா அது கோத்ரா என்ற ஒரு சம்பவத்தால் மட்டும் இல்லை. ஏற்கனவே அங்கே இந்து முஸ்லீம்களுக்கு ஒற்றுமை இல்லை, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க, ரெண்டு பேரும் உணர்வுபூர்வமான சமுதாயமா இருக்கிறாங்க. அப்போ கடந்த காலத்தில் உள்ள நிறைய வழிகளை பொறுத்து கொண்டிருந்த தங்களுக்கு காலம் கிடைக்கும் பொழுது வச்சு சாத்திரணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இன்சிடென்ட் நடக்கும் பொழுது இஸ்லாமியர்கள் பலிகடாகிறாங்க. அதுதான் இங்கேயே நடக்குது. இஸ்லாமியர்கள் உணர்ச்சி வசப்பட்டால் இழப்பும் மிகப்பெரிய ஆபத்தும் அவர்கள் சந்திக்க நேரிடும். அதனால் நான் என்ன தெளிவா சொல்றேன்னா, ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்தின் பின்னணி என்னன்னு பார்க்கணும்.
தங்க தங்களுடைய நம்பிக்கையின் மீது, தங்களுடைய மசூதியின் மீது தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கிற பொழுது எப்படி உணர்ச்சி வசப்படாம இருக்க முடியும்?
உணர்ச்சி வசப்பட்ட உயிர் போயிருங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஏங்க இயல்பு அதுதாங்க.
இது மிரட்டல் தானே சார்.
நான் எங்க பல ஆண்டு காலமாக கூட இருக்கட்டும், நீங்கள் இராணுவத்தையோ காவல்துறையோ எதிர்ப்பதற்கான வலிமை உங்களிடத்தில் இருக்கா?
பல ஆண்டு காலமாக நாங்க போறேன், நீங்க நீங்க ஒரு இஸ்லாமியராக பிரார்த்தனை பண்றீங்க.
உங்கள்கிட்ட ஆட்சி இருக்கா? உங்களிடத்துல அதிகாரம் இருக்கா? அதையெல்லாம் தாண்டி நீங்கள் எப்படி புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள்? இந்த சமூகத்தில் எப்படி புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள்? நீங்கள் தனித்துவமா இருக்கிறீங்க. நீங்க எப்பொழுது பார்த்தாலும் காங்கிரஸுக்கும் அல்லது சமாஜ்வாதிக்கும் அல்லது திமுகவினருக்கும் ஓட் பேங்கா இருக்கிறீங்களே தவிர நீங்கள் பாஜகவை அவன் எதிர்க்கணும்னு சொன்னா கண்ணை மூடிக்கிட்டு எதிர்க்கிறீங்க. என்னைக்காவது இஸ்லாமிய தலைவர்கள் போய் பாஜக தலைவர்கள் சந்திச்சிருக்கீங்களா? கை கொடுத்திருக்கீங்களா? பேசியிருக்கீங்களா? நல்லிணக்கத்திற்கு முயற்சி செய்திருக்கிறீர்களா? ஒரு மசூதியில பிரச்சனை வருது, முதல் நாள் வராங்க, கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் அங்க உள்ள மாநில பாஜகவுடைய தலைவரையோ இல்ல அங்க உள்ள மாநிலத்தினுடைய முதல்வரையோ நேரடி, ஐயா நான் உங்க மாநிலத்தில் இருக்கிறோம், உங்க பிரஜைகள் இந்த மாதிரி எங்க மசூதிக்குள்ள வராங்க, நீங்க எங்களுக்கு நீதி சொல்லுங்க, நாங்க என்ன பண்றது, நீதிமன்றத்துக்கு போவா இல்ல நீங்க அரசு இதை கையில் எடுத்து எங்களை காப்பாற்ற போறீங்கன்னு போனாங்களா? போகல. சமாஜ்வாதி என்ற எதிர்கட்சியும் காங்கிரஸ் என்ற எதிர்கட்சி கிட்ட போறாங்க. எங்க ஒரு ஆளும் மாநிலத்தின் முதல்வரை பகைச்சுக்கிட்டு ஒரு இப்ப இரு பதினெட்டு கோடி மக்கள் வந்து இன்றைக்கு பெரிய அளவிற்கு ஒரு உறுப்பினர் சேர்க்கை நடந்து அவ்வளவு பெரிய மக்களை வைத்திருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமா பன்னிரெண்டு கோடி பேர் சேர்ந்திருக்காங்க உறுப்பினரா. அந்த கட்சி இன்னும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆளப்போற கட்சி, இன்னும் அடுத்த ஒரு ஜெனரேஷன் மிகப்பெரிய அளவிற்கு சித்தாந்த பலத்தோடு இருக்கிற கட்சி, அதை எதிர்த்து கொண்டு ஆளும் அரசை எதிர்த்து கொண்டு உங்களை வாக்கு வங்கியா மட்டும் என்று சாகடிச்சு அரசியல் தேடுற இந்த திமுக, காங்கிரஸ், சமாஜ்வாதி பின்னால போய் நின்றா உயிரிழப்பு தான் நடக்கும். உணர்ச்சி வசப்படுவதால் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பயனும் கிடையாது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை இல்லை என்றால் அனைவருக்கும் தாழ்வும் தமிழகத்தில் நாம் சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி பாஜகவோடு ஒன்றுபட்டால் இஸ்லாமியர்களுக்கு உண்டு வாழ்வு. அவர்கள் ஒன்றுபடாமல் பிரிந்து சிதறி பல்வேறு வாக்கு வங்கிகளாக இருந்தால் இஸ்லாமியர் அனைவருக்கும் தாழ்வுதான். இது சொல்லுவதில் வழி இருக்கிறது, ஆனால் உண்மை. இதை புரிந்து கொள்ளணும். ஆளும் அரசுக்கு எதிராக தொடர்ந்து போராடினால் ஹிந்து மக்களுக்கு எதிரான மனநிலையாகவே இஸ்லாமியர்கள் தொடர்ந்து சித்தரிக்கப்பட்டு அதற்கு இவர்கள் பலியாக்கப்பட்டால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் காங்கிரசுக்கான எலும்பு துண்டுகளை பொறுக்கிக் கொண்டு காங்கிரசுக்கு தான் வாக்களிப்போம், அவர்கள் எங்களை பாதுகாப்பார் என்று காங்கிரஸை கடவுளை போன்று நம்பினால் இவர்கள் கருவறுக்கப்படுவார்கள். இது இயல்பு, இது உண்மை. அதனால பாரதிய ஜனதா கட்சியை புரிந்து கொண்டிருக்கிற தப்பான புரிதல் தூக்கி எறிஞ்சிட்டு இவர்கள் எதிரிகளோடு கைகோர்க்காமல், தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுவுறத விட சண்டைக்காரன் காலில் விழுவலாம். அதுக்கு என்ன அர்த்தம்? எவனோ ஒருத்தன் சாட்சிக்காரன் போய் அவனை தாஜா பண்ணி சஜஸ்ட் பண்றதை விட எவனுக்கும் எனக்கும் சண்டைன்னு நான் நினைக்கிறேன், அவன்கிட்ட போய் ஐயா உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை, என்கிட்ட ஏதாவது தவறு இருக்கா, நான் மன்னிப்பு கேட்கணுமா, நான் சரி செய்யணுமா, இல்ல ஏதாவது பேசணுமா சொல்லுங்க. இல்ல உண்மையாகவே ஐநூறு வருஷமா இருக்கிற எங்களுடைய மசூதிக்கு கீழே அந்த ஹரிஹர் மந்திர் இருக்குதா இருக்குதா தொலைஞ்சிட்டு போகுது, நாங்க கொடுக்குறோம், நாங்க அதுக்கு தயாரா இருக்கோம், எங்களுக்கு ஒரு மசூதி கட்டி கொடுங்க சொல்லிட்டு போங்க. பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாங்க. திருப்பி இதுக்கும் இதே மாதிரி விரோதம், இதுக்காக ஒரு போராட்டம், இதுக்காக சில இந்த அமைப்புகள் அதை பேசுறது, வன்மமாக பேசுறது, பிறகு அவர்கள் இஸ்லாமியத்தை தாக்குறது, இவர்கள் இந்து மதத்தை தாக்குவது, இது வன்முறையா போய் மறுபடியும் ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் சாகணுமா? இல்ல ஐநூறு வருஷம் பழமை வாய்ந்த பள்ளிவாசலை இழந்துட்டதுனால இஸ்லாமிய புனித சின்னம் ஏதாவது இழந்துட போயுதா? நீங்க இது ஒரு ஏக்கர்ல இருக்க பள்ளிவாசல எங்களுக்கு இன்னொரு மசூதி கட்டி கொடுங்க, நல்லா வச்சுக்கோங்க, இந்த மசூதியை இடிச்சிட்டு கோயில் கட்டுங்க, ஹரிஹர் மந்திர் கட்டுங்க, இன்னும் வேற என்ன மந்திர் வேணா கட்டுங்க, நாங்க நல்லிணக்கமா வரோம், இறங்கி போறோம்னு சொல்லுங்களேன். வேற வழி என்ன இருக்கு?
இல்ல, இதை வந்து பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பில் இருக்கிற வேலூர் இப்ராஹிம் அவர்கள் பேசலாம். ஆனா இதை மற்ற எல்லா இஸ்லாமியர்களும் பேசணும்னு நினைக்கிறதுல என்ன நியாயம் இருக்குன்னு கேட்கிறேன்.
நான் தீர்வு சொல்றேன். இஸ்லாமியர்களை பலியாக்குவதற்காக அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் சுருங்கி கொள்ள வேண்டும் நினைக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் தேசிய சிந்தனை, தேசிய நீரோட்டத்துக்கு வரவே கூடாது, மத சிந்தனையும் மதரசாவிற்குள்ளும் முடங்கி போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கயவர்கள் இருக்கும் பொழுது நான் என் சமூகத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன். பாதுகாக்கணும்னா நீ கை கொடுக்க முதல்ல தயாராகணும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ஜப்பான்ல ஹிரோஷிமா நகாசாகில ஒரு பெரிய அணுகுண்டை போடுது அமெரிக்கா.
ஜப்பான்ல பாதி அழிஞ்சு போச்சு, லட்சக்கணக்கானவர்கள் செத்து போனார்கள். அங்கு பிறக்கிற பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கும் ஊனம் உள்ளவர்களாக மாற்றுத்திறனாளிகளாக பிறந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு வழி இருந்தாலும் ஜப்பான் யோசிக்கிறது, மீண்டும் மீண்டும் நாம் அமெரிக்காவை எதிர்த்தால் இன்னும் அழிந்து போவோம் இல்லையே, எந்த வளர்ச்சியும் கிடைக்காது. அப்ப என்ன, கடந்ததை மறந்துவிட்டு நான் கை கொடுக்க தயார், நான் சகோதரத்துவத்திற்கு தயார், ஒன்றுபட்டு வாங்க, எங்களுக்கான வாழ்க்கையை கொடுங்க, எங்களுக்கான வளர்ச்சியை கொடுங்க, எங்க நாடு உங்களோடு அன்பை பேணுகிறது, கை கொடுக்க ஜப்பான் தயாரானது. அமெரிக்கா கை கொடுத்தது. இன்றைக்கு உலகின் வல்லரசில் ஐந்தில் ஒரு வல்லரசாக ஜப்பான் இருக்கிறது. ஒரு சின்ன நாடு அழிந்து போய்விட்டது, மீள முடியாத அணுகுண்டால் என்று நினைத்த நாடு, எந்த நாடு அழித்ததோ அதே அமெரிக்காவோடு கை சேர்த்ததினால் இன்றைக்கு வல்லரசில் ஒன்றாக ஜப்பான் இருக்கிறதா இல்லையா? அமெரிக்காவுடைய நட்பு நாடு ஐந்து முக்கிய நட்பு நாட்டில் இரண்டாவது இடத்தில் இன்றைக்கு ஜப்பான் இருக்கிறது என்றால், அப்ப இவ்வளவு பெரிய நட்புக்கு காரணம் இறங்கி வந்தார்கள். அதுக்கு பேர் கோழைத்தனம் இல்லை, அதுக்கு பேர் பயந்துட்டோம் கிடையாது, அதுக்கு பேரு ஐயோ நம்ம இப்படி இறங்கி போயிட்டு நம்ம தன்மானம் போயிருது அதெல்லாம் கிடையாது. என் மக்கள் நல்லா இருக்கணும், இழந்ததை விட்டுருவோம், இனிமே என்ன செய்யறது, சரி வாங்க கை கொடுப்போம், என்ன எங்க கிட்ட தவறு இருக்கு சொல்லுங்க, நாங்க சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஜப்பான் சரி செய்தது. இன்றைக்கு அந்த நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. இங்க இருக்கிற பாரதத்தின் இஸ்லாமியர்கள் சரி செய்யணும், இது எங்களுடைய கலாச்சாரம், இது எங்களுடைய பண்பாடு, இந்த பூமியில் வாழ்ந்து இந்த பூமியில் மரணிக்க போகிறோம், நாங்களும் பாரத தாயின் பிள்ளைகள், எதை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? வாக்களிக்க வேண்டுமா? உங்களுக்கு நாங்கள் வாக்களிக்கிறோம், ஒன்றுபட்டு நிற்போம். காலங்காலமா காங்கிரஸ் நம்பி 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 கடவுளை போன்று நம்பியவர்கள் கருவறுத்தார்கள், காங்கிரஸ்காரர்கள் துரோகம் இழைத்தார்கள். பாபர் மசூதியை மீண்டும் கட்டித் தருவோம் என்று சொல்லி அதே காங்கிரஸ் தான் பாபர் மசூதி தீர்ப்பில் ராமஜென்ம பூமி வந்த பொழுது என்ன சொன்னார்கள்? வரவேற்கிறோம், மகிழ்ச்சியான தீர்ப்பு என்று சொன்னார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி கட்சி ஆரம்பிக்கும் பொழுது சொன்னது, எங்களுடைய ஜென்ம பூமியை மீட்போம், ராம ஜென்ம பூமியை என்று. அதே போன்று அங்கு கட்டிய பிறகும் ராம ஜென்ம பூமியை நாங்கள் கட்டிவிட்டோம் என்று மகிழ்ச்சி கொண்டாடியது. ரெண்டும் ஒரே ஸ்டாண்டா பாஜக இருக்கிறது. இவர்கள் உங்களுக்கு ஒரு அல்வா கொடுக்குறான், இந்துக்களுக்கு ஒரு அல்வா கொடுக்குறான், உன பக்கம் ஒருத்தன் நடிக்கிறான், அவன் பக்கம் நடிக்கிறான். இந்த நடிப்பை ஏன் பாக்குறீங்க? அதனால் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை நீங்கள் பாஜகவில் இணைய வேண்டும் என்பதும் பாஜகவின் வாக்காளராக மாற வேண்டும் என்பதுதான் உங்களின் எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு. இது மிரட்டல் நீங்க நினைச்சுக்கிட்டா நினைச்சிட்டு போங்க. இதை வந்து நீங்க உண்மையான ஒரு கருத்தாக்கமா நான் சொல்றேன். இந்த சமூகம் உணர்வுள்ள சமூகம், அறிவுள்ள சமூகமா மாறணும் என்பதற்கான வழிகாட்டுதலா சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டாலும் நினைச்சுக்கோங்க. எதை நினைத்து கொண்டாலும் எனக்கு அதை பத்தி அக்கறை இல்லை. என் சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும். இருபது கோடி இஸ்லாமியர்கள் இந்த தேசத்தில் எல்லாவித உரிமைகளோடு வாழ வேண்டும் என்றால் அவர்கள் இந்துக்களோடு இணைந்து பயணிக்க வேண்டும். இந்துக்களோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்றால் சர்ச்சைக்குரிய விஷயங்களில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு யாரிடத்தில் பேச வேண்டும்? அவர்களிடத்தில் பேச வேண்டும். அவர்களிடத்தில் பேசாமல் யார் உங்களை வைத்து குளிர் காய்வார்களோ அவர்களிடத்தில் நீங்கள் போய் அடைக்கலம் தேடினால் நீங்கள் அடிபடுவீர்கள், மிகப்பெரிய நஷ்டம் இருக்கிறது என்பதை இஸ்லாமிய சமூகம் புரிந்து கொள்ளணும்.
நிறைய விஷயங்கள் இது குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ள நிறைய போக வேணாம்னு நினைக்கிறேன். நான் தமிழக அரசியல் சூழல்ல சில கேள்விகள், ஏன்னா நம்ம அதை பேசணும்னா இன்னும் அது நிறைய நீண்ட ஒரு உரையாடலாக போகும். தமிழக அரசியல் களத்துல இந்த மழை புயலுக்கு பின்னாடி வந்திருக்கக்கூடிய மழையில நிறைய பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
திமுகனுடைய ஒரு மூத்த அமைச்சர் தான் ponmudi. அமைச்சரவையிலிருந்து கூட மாற்றம் செய்யப்பட்டு வேறொரு துறை அவருக்கு வழங்கப்பட்டது. அவர் மீது சேறு வீசப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவத்தை எப்படி பார்க்கிறார் வேலு இப்ராஹிம் அவர்கள்?
அதாவது இதற்கு முன்னால் மக்கள்லாம் வந்து கோரிக்கை வைக்கும் பொழுது அவர்கள் கண்டுகொள்ளாமல் போனதின் விளைவு, வெறுப்பின் வெளிப்பாடு, விவசாய நிலங்களை இழந்து தங்களுடைய பயிர்கள் எல்லாம் தண்ணீரில் மூழ்கி இருக்கிறத கண்ணீரோடு பார்த்த அந்த வெறுமையான மனம் வேறு விதத்தில் அவர்கள் தங்களுடைய நடவடிக்கையை காட்டியிருக்கிறாங்க. அதனாலதான் வந்து சேரை வீசி இருக்கிறாங்க. இவர்கள் சேரை மட்டும் வீசி இருக்கிறார்கள் என்பதை தாண்டி தங்களுடைய உணர்வு அலைகளை, தங்களுடைய வெறுப்புகளை தமிழக அமைச்சர் ponmudi அவர்களின் மீது, திமுக நிர்வாகிகளின் மீது வீசியிருக்கிறார்கள் அப்படின்னா அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் எப்பொழுதெல்லாம் வெள்ளம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் புயல் வருகிறதோ அதை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். நூறு சதவீதம் ஏற்பாடு இருக்கிறது, யாரும் பயப்பட வேண்டாம். வெற்று கூச்சல் போடக்கூடியவராகத்தான் தமிழக முதல்வர் இருக்கிறார். ஆனா வெள்ளம் வந்த பிறகு ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் அங்கு மின்சாரம் இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் விஷஜந்துக்களால் பாதிக்கப்படுறாங்க, உயிரிழப்புகள் நடக்குது. இன்னைக்கு தமிழகத்துல பன்னெண்டுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு தென் தமிழகமும் வட தமிழகமும் ரெண்டு துண்டா பிரிஞ்சு கிடக்குது, சாலைகள் அரிக்கப்பட்டிருக்கு. என்ன முன்னேற்பாடு இருக்கு? என்ன நீங்க வந்து ஏரிகளை வந்து தூர்வாரி இருக்கிறீர்கள்? எங்க குளங்களை தூர்வாரி இருக்கீங்க? அந்த தண்ணீர் போகக்கூடிய பாதைகளை எங்கே சரி பண்ணிருக்கீங்க? எதுவும் கிடையாது. எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் தயார் தயார் தயார். எதுக்கு தயார்? எல்லாரையும் கூட்டிட்டு வந்து ஒரு மருத்துவமனையிலயோ, எல்லாரையும் கூட்டிட்டு வந்து கோவில்லையோ, அல்லது எல்லாரையும் கூட்டிட்டு வந்து ஒரு பள்ளிக்கூடத்திலோ வைத்து சோறு போடுவோம். சோறு போடுறதுக்கு நாங்க தயார். மக்களை பிச்சைக்காரர் ஆக்குறதுக்கு நாங்க தயார். அல்லது அவர்களுக்கு இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு பாய், ஒரு தலகாணி, அதுக்கு பிறகு ஒரு ஒரு பன் பட்டர் ஜாமு, ஒரு பிரெட் பா பாக்கெட்டு, இதெல்லாத்தையும் கொடுத்து இந்தான்னு கொடுத்து ஒரு போட்டோ பிடிக்க இதுக்கு தயார். அல்லது வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஒரு முழங்கால் தண்ணியில போய் போட்டோ ஷூட் எடுக்க அதுக்கு தயார். எதுக்கு தயார் ஆகணும் நீங்க? ஒரு ஒரு கோடியே எண்பது லட்சம் பேர் இன்னைக்கு மும்பையில வசிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பெருவெள்ளம், எவ்வளவு பெரிய புயல் வரட்டும், ஒரு நாள் தண்ணி நிற்கும், ரெண்டாவது நாள் வடிஞ்சிரும். டிரைனேஜ் சிஸ்டத்தை அந்த மாதிரி அளவுக்கு வச்சிருக்கிறாங்க மகாராஷ்டிராவுடைய பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசு. நீங்க எவ்வளவு மழை வந்தாலும் அவங்க வந்து வாய் ஜம்பம் அடிக்கல, சரி செய்து வைத்திருக்கிறார்கள். இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு கோடியே எண்பது லட்சம்னா தமிழகத்தினுடைய இந்த சென்னை மாநகரத்தை மாதிரி ஆறு மடங்கு எட்டு மடங்கு அதிக மக்கள் இருக்கிறாங்க. அவ்வளவு இருக்கிற மக்கள் தொகையை அழகா அவங்க பாத்துக்கிறாங்க, எந்த பாதிப்பும் கிடையாது, உயிரிழப்பு கிடையாது. ஆனால் தமிழகத்தில் அது நடக்குது. சென்னையில பார்த்தீர்களா? இந்த வாட்டி நாங்க வந்து காப்பாத்திட்டோம். என்ன காப்பாத்திட்டீங்க சென்னையில? அதிகபட்சமா உங்களுக்கு எட்டுல இருந்து பத்து மில்லிமீட்டர் தாண்டி என்ன மழை பெய்தது? நாற்பது மில்லிமீட்டர் நீங்க பெய்த இடத்துல என்ன செய்தீர்கள்? இன்னைக்கும் மின்வெட்டு, இன்னைக்குமே வந்து மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கோபத்தினுடைய ஆற்றாமை அமைச்சர் ponmudi மீது இன்றைக்கு சேரை வாரி இறைக்கிறார்கள். சரியா வரலாம், சாணி அடிக்கவும் அந்த மக்கள் தயாராகுவாங்க. அந்த அளவுக்கு வெறுப்பின் உச்சியில் இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கு. அப்ப இந்த கொடுமையை இவர்கள் எப்படியாவது மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், பதிலடி தருவாங்க.
ஒரு புறம் அதே மாதிரி வந்து செம்பரம்பாக்கம் ஏரி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தப்ப திறந்து விடப்பட்டது. அதுக்கு நேரம் தாமதமானதுனால தான் நிறைய வெள்ளம்லாம் ஊருக்குள்ள வந்ததெல்லாம் பேசப்பட்டது. இப்போ அப்படி ஒரு பாதிப்பு நடக்கல. ஆனால் அந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இது சாத்தனூர் ஏரி, சாத்தனூரினுடைய அந்த டேம் வந்து திறந்த முன்னறிவிப்பின்றி திறக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது குறித்து நீர்வளத்துறை அமைச்சரிடம் கேள்வி எழுப்பிய போது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி தான் நடந்தது அந்த சம்பவத்தில்.
சாத்தனூர் டேமை பொறுத்த வரைக்குங்க அவங்க முதல்ல என்ன சொல்றாங்கன்னா ஐயாயிரம் கன அடி திறந்து விடுவோன்றாங்க டிசம்பர் ஒன்று காலையில். டிசம்பர் ஒன்று மாலையில் என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் ஐம்பதாயிரம் கன அடி திறந்து விடுவோன்றாங்க. இப்போ ஐம்பதாயிரம் கன அடின்னா ஓரளவு தண்ணீர் போகும், ஓரளவு மக்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு. ராத்திரி ரெண்டு மணிக்கு ஊடகங்களுக்கெல்லாம் சொல்றாங்க நாங்கள் நாலு மணிக்கு திறந்து விட போறோம் தண்ணீர், ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கன அடி திறந்து விட போறோம்னு சொல்லிட்டு நீங்கள் திறந்து விட்டீர்கள் என்றால் விடிய காலையில நாலு மணிக்கு யாருக்குங்க தெரியும்? விடிய காலையில ரெண்டு மணிக்கு யாருங்க செய்தி பார்ப்பா? சரி, செய்தி பார்க்குற அளவுக்கு அங்கே சுச்சுவேஷன் இருக்கு, எல்லா இடத்துலையும் கரண்ட் கட் பண்ணி வச்சிருக்கிறீங்களே. மக்கள் இருட்டுக்குள்ள இருக்கும்போது திடீர்னு நீங்க வந்து தண்ணீர் திறந்து விட்டால் அப்ப திமுகவுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? செம்பரம்பாக்கம் ஏரியை பற்றி நீங்கள் பேசியது மக்களை வந்து நீங்கள் வதைத்தது என்பதை இன்றைக்கு வெளிப்படையா நீங்க காட்டுறீங்க. அதிமுக ஆட்சியில பேசின அத்தனை குறைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களே. இன்றைக்கு அந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீர்நிலைகள் ஒட்டுமொத்தமாக கட்டிடங்களையே மூழ்கடிக்க இருக்குது. குறைந்தபட்சம் மூன்று அடியிலிருந்து ஆறு அடி தண்ணீர் வந்து மக்கள் வசிக்கிற பகுதிகளில் இருக்கு. இனி வாழ முடியாத தீவு மாதிரி போய் எவ்வளவு பெரிய மோசமான சூழல். அப்போ நீங்க ஒட்டுமொத்த அரசியலில் தோல்வி அடைந்திருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மறுவாழ்வு தராமல் அவர்களை மடையர்கள் என்று நினைத்து நீங்கள் திறந்து விட்டதின் விளைவுதான் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பு. எல்லா இடங்கள்லையுமே வந்து தண்ணீர் புகுந்திருக்கு, வீடுகளை தாண்டி சாலைகள் உடைபட்டு இருக்கு, எந்த தண்ணீர் போக்குவரத்தும் போக முடியாம பல இடங்கள்ல தேங்கி நிற்கிது. மூன்று நாட்களுக்கு மேலாக இந்த கொடுமையை மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மாற்றம் வேண்டும் என்றால் நீங்கள் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நாங்க ரெண்டு மணிக்கு சொன்னோம், ஒரு மணிக்கு சொன்னோம் என்று போர்காஸ்ட்ல நீங்க என்ன தகவலை சொல்லி இருக்கிறீர்கள் என்பதை மக்கள்கிட்ட உண்மையை சொல்லி அந்த நேரத்தில் மக்கள் விழிப்படையல் என்பதற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம்னு தமிழக முதல்வர் உள்ளிட்ட அதே மாதிரி அமைச்சர் துருமுருகன் உள்ளிட்டவர்கள் இந்த துறையில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்காவிட்டால் மக்களை மடையர்கள் என்று நினைத்தால் இவ்வளவு பெரிய இழப்பை ஏற்படுத்திவிட்டு வழக்கம் போல எங்களுக்கு மத்திய அரசு இரண்டாயிரம் கோடி தரணும் என்ற மடைமாற்று வேலையை ஐயா ஸ்டாலின் ஏற்படுத்தினால் மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. நிச்சயமாக இதற்கான மிகப்பெரிய அடியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கொடுப்பாங்க. செம்பரம்பாக்கத்துல இதே மாதிரி விஷயத்துல அதிமுக ஆட்சி தவறு செய்தது என்று நீங்கள் செய்த பிரச்சாரம், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பல இடங்கள்ல தமிழகத்தில் வெற்றி பெற்றாலும் சென்னையில மிகப்பெரிய தோல்வி அடைந்தது. அதே போன்று நீங்கள் செய்த இந்த காரியத்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலூராக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி மாவட்டமாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், அதே போன்று கிருஷ்ணகிரி வரை இன்றைக்கு இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய பாதிப்பை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். தென் தமிழகமும் வட தமிழகமும் உங்களுக்கு தோல்வியை கொடுக்கும் திமுக சந்திக்கிற இறுதி தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும்.
சமீபத்தில் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழகம் வந்திருக்கிறார். ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதுன்னு பார்க்க முடிஞ்சது நம்மளால. என்ன சொன்னார் அறிவுரை சார்?
வந்த உடனேயே நடந்த முதல் நாள் ஆலோசனை கூட்டத்தில் இந்த டிசம்பர் மாதத்தில் ஒன்றிய தலைவர்கள் தேர்தல் நடக்கும். அதுக்கடுத்து பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மாவட்ட தலைவர்களுடைய தேர்தல் நடக்கும். ஸோ டிசம்பர் மாதம் முடியும் பொழுது ஒன்றிய மாவட்ட தேர்தல் முடிஞ்சிடும். அதற்கடுத்து ஜனவரியிலிருந்து எங்களுடைய வேலை திட்டங்கள், பணிகள், பிறகு மாநில நிர்வாகிகளை போடுவது அது முடியும். ஆக ஜனவரி பதினைந்துக்கு பிறகு தமிழகம் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சியோடு, புதிய நிர்வாகிகளோடு, பழைய நிர்வாகிகளின் வழிகாட்டுதலோடு மிகச்சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் களத்தில் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர் காட்டிய வழிமுறை. அந்த வழிகாட்டுதலை நாங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்பட தயாராக இருக்கிறோம். அதே போன்று முதல் நாள் எங்களிடத்தில் பேசிவிட்டு இரண்டாவது நாள் இவர்களெல்லாம் வேட்டியை மடித்துக்கொண்டு தண்ணீரில் போட்டோ ஷூட் எடுக்கும்போது அங்கு களத்தில் இருந்து மக்களோடு மக்களாக அவர்களுக்கான உதவிப் பொருட்களை கொடுத்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக மத்திய அரசுக்கு கொண்டு போக வேண்டும் என்பதற்காக நாளை டெல்லி செல்கிறார். சென்று உடனேயே அங்கு பல அமைச்சர்களை பார்த்து மத்திய அரசு முறை முறையாக அதிகமான நிதியை தமிழகத்திற்கு தரணும், இந்த தமிழக மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்த நாளை டெல்லி செல்கிறார். அதனால இவ்வளவு துரிதமா பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்காக, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, தமிழக மக்களின் பாதிப்பை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக உடனடியாக அண்ணாமலை அவர்கள் செல்லவிருக்கிறார். நிச்சயமாக அவருடைய பயணம் என்பது தமிழக மக்களின் மிகப்பெரிய துயர் துடைக்கக்கூடிய பயணமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
நிறைய தகவல்கள் உத்தரப்பிரதேசில் நடைபெற்ற சம்பவம் குறித்தும், தமிழக இந்த மழை நிலவரத்தில் அமைச்சர் ponmudi மீது சேறு வீசப்பட்டது, அண்ணாமலையினுடைய வருகைன்னு நிறைய தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த
நன்றி, வாழ்த்துக்கள்.